நம்ம பிரதமர் மோடி ஒரு நாட்டுக்கு பயணம் போகிறாரா அப்படின்னா அதுக்கு காரணம் இல்லாமையா இருக்கும்? ஆமாங்க, இப்படி தான் நம்ம பிரதமர் மோடியோட இலங்கை பயணத்தில் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நடக்க போகுது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இலங்கை அதிபராக அனுரகுமாரா திசநாயக்கே அவர்கள் பொறுப்பேற்றதுலேருந்து இந்திய இலங்கை உறவுகள் அப்படின்றது ரொம்ப சுமூகமாக தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில பேர் இவர் பதவி ஏற்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்பா இவர் சீனாவோட ஆதரவாளர்ப்பா, இவர் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டாரு போச்சு, இவர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை தான் வந்து எடுப்பார் அப்படின்னு பல பேர் இவர் மேலே விமர்சனங்களை வந்து வச்சாங்க. ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே சுக்குநூறாக்கி எங்களுக்கு இந்தியா தான் முக்கியம் அப்படின்னு பல இடத்துல வந்து நிரூபித்து காமிச்சிருக்காருங்க. இவ்வளவு ஏன், அனுரகுமார திசநாயக்கே அவர்கள் வந்து பதவியேற்றதுக்கப்புறம் முதல் வெளிநாட்டு பயணமாக நம்ம இந்தியாவுக்கு தாங்க வந்து பயணம் பண்ணார். கடந்த டிசம்பர் மாதம் நம்ம இந்தியாவுக்கு வந்து நம்ம இந்தியாவை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து பேசியிருந்தார். இவர் என்ன தெரியுமா வந்து சொல்லியிருந்தாரு, நாங்கள் எக்காரணத்து கொண்டும் இந்தியா பண்ண நன்றியை மறக்கவே மாட்டோம், எக்காரணத்து கொண்டும் எங்கள் நாட்டில் வந்து இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகள் எதையுமே நாங்கள் அலோவ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா இலங்கை வந்து பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டிருக்குன்னா இதுக்கு முக்கிய காரணமே இந்தியா தான். அதனால் எப்பயுமே நாங்கள் இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்போம் அப்படின்னு இந்த மாதிரி இந்தியாவை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து பேசியிருந்தார். இப்போ அதை தொடர்ந்து இந்தியா இலங்கை உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் விதமாக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் இலங்கைக்கு வந்து பயணம் பண்ண போகிறாருங்க. இந்த பயணம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அனுரகுமார திசநாயக்கே அவர்கள் அதிபர் ஆனதுக்கப்புறம் எந்த வெளிநாட்டு தலைவரும் இன்னும் இலங்கைக்கு பயணம் செய்யவே இல்லை. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தான் மொத ஆளாக பயணம் பண்ண போகிறாரு. அதனால தான் இந்த பயணம் வந்து ரொம்பவே முக்கியமான பயணமாக வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து கடைசியாக 2019 தாங்க sri lanka வுக்கு வந்து போனார். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் sri lanka வுக்கு போகவே இல்லை. பல வருடங்கள் கழித்து இப்போ வந்து இலங்கைக்கு பயணம் போகிறனால தான் இந்த பயணம் வந்து ரொம்பவே க்ரூசல் விசிட்டாக வந்து இருக்க போகுது. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், பிரதமர் மோடி இலங்கைக்கு போனால் போயிட்டு போகிறாரு, இதனால நமக்கு என்னப்பா லாபம் அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே இதனால இந்தியாவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுதுங்க. இப்போ இந்த பயணத்தில் இந்தியா இலங்கை ரெண்டு நாடுகளுமே மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அக்ரிமெண்ட்டை டிஃபென்ஸ் செக்டாரில் பண்ண போகிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அது மாதிரி மட்டும் பாதுகாப்பு துறையில் ரெண்டு நாடுகளும் வந்து மியூச்சுவலாக அக்ரிமெண்ட் போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது உண்மையிலே ரொம்ப முக்கியமான விஷயமா வந்திருக்குங்க. ஏன்னா என்னதான் நம்ம இந்தியா வந்து இலங்கை கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாலும் இலங்கையில் சீனாவோட ஆதிக்கம் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சீனாவோட கடன் வலையில் இலங்கை வந்து சிக்கினது தான். ஹம்பன் தோட்டா துறைமுகத்தை சீனா வந்து குத்தகைக்கு எடுத்துட்டாங்க. இது மாதிரி பல விஷயங்களை வந்து சீனா இலங்கையில் பண்ணனால தான் அப்பப்போ வந்து இலங்கையில் வந்து போர்க்கப்பலை வந்து நிறுத்துறது, இது மாதிரி பல வேலைகளை வந்து சீனா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்தியாவுக்கு ஒரு நெகட்டிவான விஷயமா வந்திருக்கு. ஆனால் இப்போ மட்டும் இந்தியா இலங்கை ரெண்டு நாடுகளும் பாதுகாப்புத்துறையில் ஒரு புரிந்துணர்வு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மூலமாக இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் டிஃபென்ஸ் டைஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மாறிடுவாங்க. இப்போ எப்படி மற்ற நாடுகள் கூட நம்ம டிஃபென்ஸ் செக்டாராக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருப்போமோ அதே மாதிரி நம்ம இலங்கை கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணலாம். இதனால தான் இந்த அக்ரிமெண்ட் வந்து ரொம்பவே முக்கியமான அக்ரிமெண்ட்டாக வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில நிறைய கனெக்டிவிட்டி ப்ராஜெக்ட்ஸை வந்து மேற்கொள்கிறது, இது மாதிரி பல அக்ரிமெண்ட்ஸ் வந்து சைன் பண்ண போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ஸ் மட்டும் சைன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்குங்க. ஏன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் கடைசியாக பாதுகாப்புத்துறையில் எப்போ தெரியுமா அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆச்சு? 1987 தான் வந்து சைன் ஆச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸை வந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு வந்து அனுப்பியிருந்தோம். ஆனால் அப்போ பல சர்ச்சைகள்னால அந்த ஃபோர்ஸை வந்து திரும்ப நம்ம வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில பாதுகாப்புத்துறையில் எந்த அக்ரிமெண்ட்டுமே சைன் ஆகவே இல்லை. இப்போ இந்த டிஃபென்ஸ் செக்டாரில் அக்ரிமெண்ட் சைன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அக்ரிமெண்ட்னால இந்தியா ஸ்ரீலங்கா டைஸ் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து மாறிடும். இது வந்து சீனாவுக்கு எதிரான ஒரு விஷயமாவும் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஸ்ரீலங்கா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் நம்மளோட அண்டை நாடான வங்கதேசம் வந்து சைனா கூட ரொம்ப க்ளோஸாக வந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம ஸ்ரீலங்கா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நமக்கு ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருக்கும். இதனால தான் பிரதமர் மோடி அவர்களோட இலங்கை பயணம் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக வந்து பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பயணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.